வீடு, ஷோரூம், இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியரை அழகாக்க polymarble sheet elegant wall panels.
லாப நோக்கத்துக்காக மட்டுமே வாட்ஸ்அப் பயனாளர்களின் தகவல்களை தாய் நிறுவனமான ஃபேஸ்புக்குடன் பகிர திட்டமிட்டுள்ளதாக மென்பொருள் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஃபேஸ்புக்குடன் நமது தகவல்கள் பகிரப்படுவது ஆபத்தானதா என்பதை குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
2014ஆம் ஆண்டு வாட்ஸ்அப் செயலியை ஃபேஸ்புக் நிறுவனம் விலைக்கு வாங்கிய போது இரு நிறுவனமும் தனித்தனியே செயல்படும் என்றும் பிரைவசி என்னும் தனியுரிமை பாதுகாப்பு வாட்ஸ்அப்பின் மரபணுவில் உள்ளதால் அதற்கு எவ்வித அச்சுறுத்தலும் நிகழாது எனவும் ஃபேஸ்புக் தெரிவித்தது. ஆனால் அதில் ஃபேஸ்புக்கின் தலையீடு இருப்பதாக கூறி அதன் இணை நிறுவனரும் தற்போது பெரும் வரவேற்பை பெற்று வரும் சிக்னல் செயலியின் நிறுவனருமான பிரையன் ஆக்டன் வெளியேறினார். அதன் பின்னர் பலமுறை தனியுரிமை கொள்கைகளில் மாற்றம் கொண்டுவரப்பட்டாலும் ஜனவரி 7ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட மூன்றம்ச தனியுரிமை கொள்கை மக்கள் மத்தியில் பல்வேறு விதமான சந்தேகங்களை எழுப்பியுள்ளது.
ஃபேஸ்புக்கு வந்து என்றைக்கு வாட்ஸ்அப் டேட்டாலாம் ஷேர் பண்ண போகிறாங்களோ, நம்ம வாட்ஸ்அப்பில் யார்கிட்டயாவது நம்ம டூர் போகிறத பற்றியோ எதை பற்றியோ நம்ம டேட்டா அனுப்பிச்சிருந்தோம், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான கான்ஃபிடென்ஷியலான விஷயம் அனுப்பிச்சிருந்தோம்னா, இனிமேல் நம்ம ஃபேஸ்புக்கில் போகிறப்பையும் அது சம்மந்தமான ஆடு வரப்போது ஃபேஸ்புக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் என்னென்னலாம் புழங்கி இருந்தோமோ அதோட தகவல்லாம் போகுதுங்கிறது வந்து ஒரு பெரிய டேஞ்சரஸான விஷயம்.
வாட்ஸ்அப்பில் தனியுரிமை பாதுகாப்பில் நம்பகத்தன்மை குறைவதாக மக்கள் எண்ண தொடங்கியிருப்பதால் டெலிகிராம், சிக்னல் போன்ற தகவல் தொடர்பு செயலியை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை 25% அதிகரித்திருப்பதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். இதனால் இந்தியாவில் கடந்த 2 நாட்களிலேயே பிளே ஸ்டோரில் சிக்னல் செயலி முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. புதிய தனியுரிமை கொள்கைகளுக்கு விலக்களிக்கும் வகையிலும் உலகின் முதல் நிலை பணக்காரர் எலன் மஸ்க் உள்ளிட்டோரின் பரிந்துரைகளாலும் சிக்னல் செயலி பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது.
டெலிகிராம் வந்து வாட்ஸ்அப்புக்கும் சிக்னலுக்கும் நடுவில் இருக்குது. கிட்டத்தட்ட ஓப்பன் சோர்ஸ், ஆனால் ஃபுல் ஓப்பன் சோர்ஸ் கிடையாது. அந்த கான்செப்டில் இருக்கிறனால சிக்னல் வந்து ஒரு விஸ்பர் ஃபவுண்டேஷன், அப்புறம் வந்து வாட்ஸ்அப்போட ஃபவுண்டர்ஸே வந்து $50 மில்லியன் ஃபண்டிங் கொடுத்துருக்குறாங்க இதுக்காக, சிக்னலில் டெவலப் பண்ணுறதுக்கு. நிறைய விஷயங்கள் சிக்னல் வந்து அதே மாதிரி ஃபுல்லி என்கிரிப்டட் அப்படின்னு சொல்கிறாங்க. சிக்னல் வந்து எந்த டேட்டாமே கலெக்ட் பண்ணல நம்மளோட நம்பரை தவிர்த்து. ஸோ நம்ம எந்த குரூப்பில் இருக்கோம், எந்த மாதிரியான பல மாதிரியான விஷயங்கள் வந்து நம்மள்கிட்ட இருக்கவே இருக்குது, அவங்கள்ட்ட டேட்டாவே போகல, எல்லாமே அந்த நம்மளோட லோக்கல் ஃபோன்லேயே தான் இருக்க போகுது.
மக்களின் தரவுகளை திரட்டி விளம்பரங்கள் மூலம் லாபம் பார்க்கவும், அரசியல் மற்றும் சமூக பதிவுகளை நோட்டமிடுவதற்கும் அதன் மூலம் ஒரு சார்புடைய கருத்துக்களை பரப்புவதற்குமே வாட்ஸ்அப் இந்த புதிய தனியுரிமை பாதுகாப்பு கொள்கை மாற்றங்களை ஏற்படுத்தி இருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
டேட்டாவை வந்து ஃபேஸ்புக்கு ஷேர் பண்ணால் ஃபேஸ்புக் வந்து அதை கமர்ஷியலைஸ் பண்ண போகிறாங்க. எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் காரணங்களுக்காகவோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் கொடுக்க போகிறாங்களோ அதை கமர்ஷியலைஸ் பண்ண போகிறாங்க. அது வந்து ஃபேஸ்புக் மேலே எல்லா மக்களுக்கும் நம்பிக்கை இழந்துருச்சு. இப்போ ஃபேஸ்புக்கு அடாப்ஷன்லாம் கம்மியாகிட்டு இருக்கு. கடந்த வந்து இப்போ அமெரிக்கன் எலெக்ஷன் தொடர்ந்ததுலேருந்தே ஃபேஸ்புக்கோட அடாப்ஷன் கம்மியாக இருக்குது. ஃபேஸ்புக் இது வந்து ஒரு கடைசி ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணுறாங்க. வாட்ஸ்அப்போட டேட்டாவை வந்து யூஸ் பண்ணி அப்பயாவது அவங்களோட மார்க்கெட் ஷேரை ரீட்டைன் பண்ணலாமான்னு பார்க்குறாங்க. அதுக்கான ஒரு கடைசியான ட்ரம்ப் கார்டாக ஃபேஸ்புக் யூஸ் பண்ணாங்க.
சீனா, ஈரான் போல இந்தியாவும் இணையதள பாதுகாப்பு கொள்கைகளை வகுத்து நமது நாட்டு மக்கள் பயன்படுத்தும் செயலிகளை அதன் கொள்கைகளை நெறிமுறைப்படுத்த முயற்சி எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் ஜஸ்டினுடன் ந. பாலவெற்றிவேல்.
வீடு, ஷோரூம், இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியரை அழகாக்க polymarble sheet elegant wall panels.